ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பேசிக்காக அமாவாசைக்கு என்னென்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுங்கிறத நான் இந்த விஷயத்தை நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இது தெரியாதவங்களுக்காக தான் நான் இந்த வீடியோ போடுறேன், தெரிஞ்சவங்களுக்காக இல்லை. இன்னும் நிறைய பேருக்கு அமாவாசை பற்றி நிறைய குழப்பங்கள் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. எனக்கும் கூட இருந்தது. ஆனால் இது வந்து கண்டிப்பாக அமாவாசை பூஜை பண்ணி தான் ஆகணும். இது நம்ம முன்னோர்களுக்காக செய்கிறது. எந்த பயமும் இல்லாமல் நம்ம பூஜை பண்ணணும். அதாவது வீடை வந்து நல்லா சுத்தம் பண்ணணும். முத்தத்தில் கோலம் போடக்கூடாது. நிலப்படியில், பூஜா ரூமு, கிச்சனில் கோலம் போடக்கூடாது. வாசல் தெளிக்கிறப்ப மஞ்சள் தண்ணி கலந்து மஞ்சத்தூள் கலந்து தெளிப்போம். அந்த அமாவாசை அன்னைக்கு வெறும் பச்சை தண்ணியை தான் தெளிக்கணும். சாமி கும்பிட்றதுக்கு முன்னாடி பெண்கள் வந்து நல்லா சுத்தமாக குளிச்சுட்டு வீடையும் நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சமையல் ஆரம்பிக்கணும். பெண்கள் பசியோடு சமைக்கக்கூடாது. ஏதாவது சாப்பிட்டுட்டு நம்ம சமையல் வேலையை ஆரம்பிக்கலாம். நான்வெஜ்ஜை அன்றைக்கி சமைக்கக்கூடாது. ஒன்லி நாட்டு காய்கறி, சில காய்கறிகளை அவாய்ட் பண்ணணும்பாங்க. இது பார்ட் 1 வீடியோவை நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். பார்ட் 2 வீடியோவும் போடுறேன். எனக்கு தெரிஞ்சு பேசிக்காக இதுதான் நான் ஃபாலோ பண்ணுறது. ஆண்கள் தான் ஃபுல்லாக பண்ணணும் பூஜை பண்ணுறது எல்லாமே, தேங்காய் உடைக்கிறது, கற்பூரம் காமிக்கிறது எல்லாமே. ஆண்கள் ஏதாவது வெளியில் ஏதாவது வேலையாக போயிருக்காங்கங்கிற பட்சத்தில் நம்ம வீட்டில் பெண்கள் செய்யலாம். ஆனால் தேங்காய் உடைக்காமல் பூஜையெல்லாம் பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம முன்னோர்களோட ஆசீர்வாதம் நம்மளுக்கு. இந்த பூஜை நல்லபடியாக பண்ணுறப்போ முன்னோர்களோட ஆசீர்வாதம் நம்ம குடும்பத்துக்கு கிடைக்கும். வீடை வந்து 6 மணிக்கு மேலே வீடு ஃபுல்லாக சாம்பிராணி போட்டு விட்டுறணும். ஏன்னா நம்ம பூஜை பண்ணுறப்போ முன்னோர்கள் வந்து எப்படியும் வீட்டுக்குள்ளே வந்திருப்பாங்க. அதனால் ஈவினிங் 6 மணிக்கு மேலே சாம்பிராணி போட்டு விடணும் வீடு ஃபுல்லாக. மறுநாள் வீடை மொழுகி விடணும். சாமி பாத்திரம் எல்லாமே கழுவிடணும். அந்த படைச்ச பாத்திரத்தை வச்சு சாமிக்கு செய்யக்கூடாது. அதனால் நான் வந்து அமாவாசை முன்னோர்களுக்குன்னு படைக்கிறதுக்குன்னு தனியாக செட்டு பாத்திரம் விளக்கு எல்லாமே வச்சுருக்கேன், விளக்கு எல்லாமே. அதனால் அதையும் நம்ம வாஷ் பண்ணி வச்சிடணும். அதுக்கப்புறம் அகத்திக்கீரை பசுவுக்கு கொடுக்கணும். அரிசி, பச்சரிசி வெல்லம் கலந்து பசுவுக்கு கொடுக்கறது ரொம்ப நல்லது. அமாவாசை அன்னைக்கு முன்னாடி முத்தத்தில் எலுமிச்சம்பழம் வெட்டி போட்டு, அதாவது திஷ்டி சுற்றி போடலாம், தடியங்காய் வெட்டி வைக்கலாம், இதெல்லாம் பண்ணலாம். அன்னைக்கு அகத்திக்கீரை கொடுக்கறது ரொம்ப நல்லது பசுவுக்கு. நம்மளால் முடிஞ்சது அன்னதானம் பண்ணலாம். அன்னைக்கு இல்லாதவங்களுக்கு நம்ம அன்னதானம் பண்ணுறது ரொம்ப நல்லது. அமாவாசைனாலே எல்லோரும் பயப்படுறாங்க, அதெல்லாம் பயப்பட தேவையில்லை. இது ஒரு பார்ட் 1 போடுறேன், பார்ட் 2 போடுறேன். Thanks for வாட்சிங்.